நம் குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு இந்த கேரட் சாதம் கொடுத்து விட்டால் மிக ஹெல்த்தியாக இருக்கும். கேரட் ரைஸ் செய்வதற்கு மூன்று கேரட்டை இழைத்து விடலாம். நாம் கேரட்டை இப்படி பொடியாக துருவி எடுத்து விடலாம். நாம் கேரட்டை இப்படி நன்றாக இழைத்த பின் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி விடலாம். நாம் வெங்காயம், பச்சை மிளகாய், இரண்டு காய்ந்த மிளகாய் எடுத்து விடலாம். அரை கப் தேங்காய் பூ எடுத்து விடலாம். நாம் கடாயில் மூன்று ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி விடலாம். நாம் லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விட்டோம் என்றால் ஒரு ஸ்பூன் நெய்யும் சேர்த்து விடலாம். எண்ணெய் காயவும் கடுகு, உளுந்து, ஜீரகம், சோம்பு போட்டு விடலாம். நாம் கடுகு, ஜீரகம், சோம்பு பொரியவும் நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து விடலாம். காய்ந்த மிளகாய், கறிவேப்பிலை சேர்த்து விடலாம். பச்சை மிளகாயும் சேர்த்து விடலாம். நாம் கேரட்டிற்கு தேவையான உப்பை இப்பொழுது போட்டு விடலாம். நாம் தூள் உப்பு சேர்த்து விடலாம். வெங்காயம் நன்றாக வதங்கவும் நாம் துருவிய கேரட்டை சேர்த்து விடலாம். இந்த அளவு வெங்காயம் வதங்கவும் நாம் கேரட்டை சேர்த்து விடலாம். கேரட் சேர்த்து நாம் மிதமான தீயில் ஒரு இரண்டு நிமிடம் வதக்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு கேரட் வதங்கவும் நாம் துருவிய தேங்காய் பூவை சேர்த்து விடலாம். தேங்காய் பூ சேர்த்து நாம் கேரட்டுடன் நன்றாக மிக்ஸ் செய்து மல்லி இலை தூவி விடலாம். இந்த அளவு தேங்காய் பூ வதங்கவும் நாம் மல்லி இலை தூவி அடுப்பை சுவிட்ச் ஆஃப் செய்து விடலாம். நாம் அரை மூடி எலுமிச்சை சாறு பிழிந்து விடலாம். இந்த கேரட் சாதத்திற்கு நாம் லெமன் புழிந்தால் டேஸ்டியாக இருக்கும். நாம் நன்றாக மிக்ஸ் செய்து வேக வைத்த சாதத்தை சேர்த்து விடலாம். நாம் எடுத்துள்ள கேரட்டிற்கு இந்த அளவு சாதம் சரியாக வரும். நாம் சாதத்தை சேர்த்து மெதுவாக கிளற வேண்டும். இந்த ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேரட் சாதத்தை நாம் லஞ்ச் பாக்ஸுக்கு குழந்தைகளுக்கு கொடுத்து விட்டால் மிக விரும்பி சாப்பிடுவார்கள். இது நாம் ஒரு பத்து நிமிடத்திலே செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கேரட் சாதம் கலர்ஃபுல்லாக அருமையாக ரெடியாகிவிட்டது. நாம் சைட் டிஷ்ஷாக இந்த பூண்டு ஊறுகாய் வைத்து சாப்பிட்டாலே மிக டேஸ்டியாக இருக்கும். இந்த ஹெல்த்தியான கேரட் சாதத்தை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.